Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு Rava ladoo. ரவா லட்டுவில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம வெல்லம் சேர்த்து செய்ய போகிறோம். நம்ம பொதுவாக சர்க்கரை சேர்த்து தான் செய்வோம். இன்றைக்கி நம்ம வெல்லம் சேர்த்து செய்யலாம். இந்த ஆரோக்கியமான Rava ladoo எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ரவையை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் முந்திரி திராட்சை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்ததும் நம்ம வேறு கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வெள்ளை ரவை சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயிலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். நம்ம உப்புமாக்கெல்லாம் வறுக்கிற மாதிரி ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்தாவே போதும். ரவை ரொம்பவும் மொறு மொறுன்னு வறுப்பட்டால் நமக்கு ladoo பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகலை, இது கரெக்டாக இருக்குது. ரவையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மிதமான தீயிலே வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்து செய்யும் போது நமக்கு Rava ladoo பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்சே வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். வாசனைக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். ஒரு கப்பு ரவைக்கு 3/4 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ண வெல்லத்தை நம்ம வந்து இந்த ரவையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளக்கரைசல் நமக்கு சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ladoo பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ladoo பிடிக்க வராது. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம ladoo பிடிச்சிக்கலாம். நான் ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எப்பவும் ஒரே மாதிரி நம்ம வெள்ளை சக்கரை பயன்படுத்தி Rava ladoo செய்யாமல் ஒரு தடவை ஆரோக்கியமான முறையில் நம்ம வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்பவும் நல்லது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ladoo பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாரம் வரைக்குமே நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இந்த வெல்லம் சேர்த்த ஆரோக்கியமான Rava ladoo ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.